வணக்கம். தமிழ் எஃப்எம் செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு உச்ச நீதிமன்றம் விடுத்துள்ள அறிவிப்பு. நூற்றி அறுபத்தி நான்கு இளைஞர்களுக்கு எதிராக சிவப்பு பிடிபுராது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. பதினாறாயிரம் பேருக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கியுள்ளோம். எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு, வர்த்தகர்கள் விசனம். அஸ்வெசும நலம்புரி திட்டம் தொடர்பாக முக்கிய தகவல். பேக்கரி உரிமையாளர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். உள்ளூராட்சியின் நிறுவனங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவதற்காக முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்ட நியமனங்களை ரத்து செய்யாத மாகாண அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் தேர்தல் ஆணைக்குழு கோரியுள்ளது. குறித்த மேற்பார்வை செயற்பாட்டுக்காக ஒத்திவைக்கப்பட்ட தேர்தல்கள் தொடர்பாக முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் மற்றும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் அவர்களுக்கு நியமனம் வழங்கப்படாத சில மாகாண ஆளுநர்கள், தேர்தல் கண்காணிப்பாளர்கள் உட்பட கட்சி ஆணைக்குழுவிடம் அண்மையில் முறைப்பாடுகளை சமர்ப்பித்திருந்தனர். இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தின் பிரகாரம் தெற்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்கள் உரிய அழைப்பாணையை ரத்து செய்ய நிலையில் மேல் மற்றும் மத்திய மாகாண ஆளுநர்கள் இதுவரை உரிய பதில் அளிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக நேரடியாக இரு மாகாண ஆளுநர்களுக்கும் தேர்தல் ஆணையகம் நினைவூட்டு கடிதத்தை அனுப்பியிருந்தது. இருப்பினும் இந்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாத நிலையிலே குறித்த நியமனங்களை ரத்து செய்யாத மாகாண ஆளுநருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபரிடம் கோரப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல் ஆணைக்குழு இந்த வாரம் அறிவிக்க உள்ளதுடன் அது தொடர்பான கலந்துரையாடல் நாளை இடம்பெற உள்ளது. இந்நிலையில் அநேகமாக செப்டம்பர் பதினாறாம் தேதி முதல் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளை வழங்குவதற்கு சீன அரசாங்கம் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். அடுத்த வாரத்திற்கான அனைத்து பாடசாலை சீருடைகளையும் வழங்க சீன அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பிரதான நிலை தேசிய பாடசாலைகளை தவிர மற்ற அனைத்து பாடசாலைகளுக்கும் மதிய உணவு வழங்க அரசு ஏற்பாடு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் பதினேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை பரிசோதித்து வெளியிடுவதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படுவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. நாற்பது அடி கொள்கலனில் பல வகையான பொருட்களை இறக்குமதி செய்யும் போக்கு அதிகரித்துள்ளதாக அதன் தலைவர் ஜனத் மச்சுல தெரிவித்துள்ளார்.
இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் துறைமுக அதிகார சபையுடன் தொடர்புடைய சுமார் இருபதாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து அரசாங்கத்துடனிடையே இணக்கம் தெரிவித்துள்ள இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை உடனடியாக அழைத்து வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் வரை ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைய மாட்டார்கள் என ஜனாதிபதிக்கு விசுவாசமான கட்சிகள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்துக்குள் கொண்டு வருவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தடையாக இருந்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயார் என அந்த கட்சியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவையிலிருந்து விலகுவதற்கும் வெளியிலிருந்து ஆதரவு தருவதற்கும் தயார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காணி உறுதி பத்திரம் தயாரிப்பதற்காக வர்த்தகர் ஒருவரிடம் இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கெக்ராவரி பிரதேச செயலக காணி அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த அதிகாரி நேற்று லஞ்ச ஊழல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கெக்ராவ பிரதேசத்தை சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை அதிகாரிக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த காணி அதிகாரி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட காணி அதிகாரி காணி உறுதி பத்திரம் தயாரிப்பதற்காக கெக்ரவர பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவரிடம் லஞ்சம் கோரியுள்ளார். அதில் இரண்டு லட்சம் ரூபாய் நேற்று பெற்றுக் கொண்டுள்ளார் எனவும் லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைதான அதிகாரி பொலனறுவை குசும்பொகுன பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையோர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கெக்ர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பெண் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிய படையினால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையின் கொணக்கேன முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் நேற்று கடவத்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்த நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண் கையடக்க தொலைபேசியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கடவத்தை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் நூற்றி அறுபத்தி நான்கு இலங்கையர்களுக்கு எதிராக சிவப்பு பிடிவிராந்து உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசாரில் இவ்வாறு சிவப்பு பிடிவிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக குற்ற விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. பாதாள உலக குழு செயற்பாடுகள், போதைப்பொருள் வர்த்தகம், போதைப்பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக இவ்வாறு சிவப்பு பிடிவிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் நோக்கில் சர்வதேச போலீசாரினால் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது. இந்த குற்றவாளிகளில் அநேகமானவர் துபாயில் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்தியா, பிரான்ஸ், இத்தாலி, இங்கிலாந்து உள்ளிட்ட வேறு நாடுகளிலும் மேலும் சில குற்றவாளிகள் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளப் வசந்த படுகொலையுடன் தொடர்புடையதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கஞ்சிபானி இம்ரான் பிரான்சில் வாழ்ந்து வருவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இவருடன் குடு அஞ்சு என்ற மற்றொரு பாதாள உலக குழு தலைவரும் பிரான்சில் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் இந்த சந்தேக நபர்களை கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். துபாய், இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் பாதாள உலக குழு தலைவர்களை கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு சிவப்பு பிடிவிராந்து உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முள்ளியவளை தெற்கு பகுதியில் வீடு ஒன்று தீயிலிருந்து முற்றாக சேதமடைந்துள்ளது. முள்ளியவளை காட்டு விநாயகர்கள் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள குடும்பஸ்தர் ஒருவரின் வீடே இவ்வாறு தீயிலிருந்து சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. ஓட்டு வீடாக காணப்படும் குறித்த வீட்டின் கூரை பகுதியில் தீப்பற்றி பறந்து எரிய தொடங்கியமையினால் வீட்டில் கூரை பகுதி முற்றாக சேதமடைந்துள்ளது. சம்பவத்தினை அறிந்த கிராம இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதுடன் மின்சார சபையினருக்கு உடனடியாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து விரைந்த மின்சார சபை ஊழியர்கள் வீட்டுக்கான மின் இணைப்பினையும் துண்டித்துள்ளனர். இந்த தீப்பரவலை கட்டுக்குள் கொண்டு வந்த வீட்டு உரிமையாளர்களின் உறவினர் முறையான இளைஞர் ஒருவர் வீட்டின் கூரையோடு விழுந்து காயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் பல பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்விடயம் தொடர்பாக கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கமைய நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் அம்பாந்தோட்டையிலிருந்து ஒத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளின் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசந்துறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்பட்டியிலிருந்து கொழும்பு காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலை இரண்டு தொடக்கம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் உயரம் வரை மேலெழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரச பாடசாலைகளில் ஆசிரியர்களாக கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவதாக சட்டமா அதிபர் உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. உரிய அதிகாரிகளுடன் விசேட நேர்முக பரீட்சை நடாத்தப்பட்டதன் பின்னர் கல்வி தகமையை பூர்த்தி செய்யும் அனைவரையும் ஆசிரியர் பணிக்கு இணைத்துக் கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என சட்டமா அதிபர் உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த அமைச்சரவையில் சமர்ப்பிப்பார் என சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் நயாரத்ன உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். இதேவேளை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட நான்கு அடிப்படை உரிமை மனுக்களுக்கு தீர்வு காணுமாறு கோரி மனுக்கள் கோரப்பட்ட போதே மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்க தவறினால் பானுக்கு கட்டுப்பாட்டு விலை அறிமுகம் செய்யப்படும் என அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வர்த்தக விவகார அமைச்சர் நளின் பெர்னாண்டோ இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் இரண்டு நாட்களில் பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்காவிட்டால் கட்டுப்பாட்டு விலை அறிமுகம் செய்யப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பேக்கரி உற்பத்தியாளர்களை சந்தித்து பான் மற்றும் பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்குமாறு கோரியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் விலை குறைப்பு தொடர்பில் தீர்மானம் எடுக்காவிட்டால் அரசாங்கம் தீர்வு ஒன்று எடுக்க நேரிடும் என பேக்கரி உற்பத்தியாளர்களில் கோரியதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்நாட்டில் இருபது தசம் மூன்று வீதமான குடும்பங்களுக்கு அடிப்படை குடிநீர் வசதிகள் இல்லை என தெரிய வந்துள்ளது. இந்த நாட்டில் உள்ள உள்நாட்டு சனத்தொகையில் பதினாறு தசம் ஒரு வீதம் பேருக்கு பாதுகாப்பற்ற கிணறுகளே முக்கிய குடிநீராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இலங்கை மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொடர்பாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் நடாத்திய ஆய்வின்படி உள்நாட்டு சனத்தொகையில் ஏறத்தாழ மூன்றில் ஒரு பகுதியினர் தங்கள் வளாகங்களில் பாதுகாப்பான குடிநீர் சேவையை பெற முடியும் எனவும் தெரிய வந்துள்ளது. நகர்ப்புற மக்களில் மூன்றில் இரண்டு பங்கு மக்கள், கிராமப்புற மக்களில் நான்கில் ஒரு பங்கினரும் பாதுகாப்பான குடிநீரை பயன்படுத்துவதாகவும், எஸ்டேட் மக்களில் ஒன்று தசம் ஒரு வீதம் மட்டுமே பாதுகாப்பான குடிநீரை பயன்படுத்துவதாகவும் கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த நாட்டில் உள்ள உள்நாட்டு மக்கள் தொகையில் எழுபது வீதத்துக்கு அதிகமானோர் தங்கள் வளாகங்களில் மேம்படுத்தப்பட்ட குடிநீரை பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எண்பத்தி நான்கு தசம் ஒன்பது வீதமான குடும்பங்கள் மூடிய கழிவறைகளையே பயன்படுத்துவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் மேற்கொண்ட ஆய்வின் மேலும் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இனி வருவது இந்திய செய்திகள். தமிழகத்தை தொடர்ந்து நீட் தேர்வில் இருந்து விலக கோரி கர்நாடக அரசு சட்டப்பேரவையில் தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்துள்ளது. மாநில அமைச்சரவையில் கொண்டுவரப்பட்ட இந்த தீர்மானத்துக்கு கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையா ஒப்புதல் அளித்துள்ளார். இதேவேளை நீட் விலக்கு கோரி மேற்கு வங்க சட்டமன்றத்திலும் தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு தேசிய அளவில் நீட் தேர்வை ரத்து செய்திட வேண்டும் என்று வலியுறுத்தி கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதேபோல் தேசிய அளவில் மாணவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்த வேண்டும் என டெல்லி, இமாச்சல், கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா, மேற்கு வங்கம் ஆகிய எட்டு மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மையில் கடிதம் எழுதியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி வருவது உலகச் செய்திகள். மேற்கு லண்டனில் பதினைந்து வயதான சிறுவன் ஒருவன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த சிறுவன் மீது இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது கடந்த இருபத்தி ஓராம் தேதி மாலை ஏழு இருபது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வேறு யாரும் காயம் ஏற்படவில்லை என்று அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.